உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற சில உறவுகளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் தெரியல அப்படின்னா தெரிய வைக்கலாம், தெளிய வைக்கலாம். அதே மாதிரி ஒரு விஷயம் வந்து புரியலை அப்படின்னா அவங்களுக்கு வந்து புரிய வைக்கலாம். அது வந்து தப்பு கிடையாது. புரிஞ்சும் புரியாத மாதிரி நடிக்கிறவங்களுக்கும் தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்கிறவங்களுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம விளக்கம் கொடுக்குறத விட்டுட்டு அவங்கள விட்டு தூரமாக விலகி வந்துட்டாலே நம்மளோட வாழ்க்கை வந்து சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு தடவையும் பேசி பேசி புரிய வச்சு விளக்கம் கொடுக்குறனால பார்த்திங்கன்னா நம்மளோட டைம் தான் வந்து வேஸ்ட் ஆகும். அதனால பார்த்திங்கன்னா நம்மளோட வாழ்க்கைக்கான நேரத்தை நம்மளால் வந்து ஒதுக்க முடியாமல் போயிடும். எப்போவுமே நம்ம லைஃப்பில் பார்த்திங்கன்னா பணக்காரங்களை பார்த்து நம்ம பொறாமைப்படக்கூடாது. ஸோ யாருக்கு படுத்தோன்னே வந்து தூக்கம் வருதோ அப்படிப்பட்டவங்கள பார்த்து நம்ம பொறாமைப்படலாம். எதனால் அப்படின்னா அந்த மாதிரி வந்து படுத்தோன்னே தூக்கம் வர்றது அப்படின்ற குடுப்பனை வந்து நிறைய பேருக்கு வந்து லைஃப்பில் இருக்காது. இந்த குடுப்பனை யார் யாருக்கெல்லாம் வந்து லைஃப்பில் இப்போ இருக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அனாவசியத்துக்கும் அத்தியாவசியத்துக்கும் வந்து டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சவங்க பார்த்திங்கன்னா யாருமே கடன் அப்படின்றத பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா லைஃப் வந்து ரொம்ப சூப்பராக போகும். கடனை பற்றி யோசிக்காமல் வாழ்ந்தாவே நம்மளோட வாழ்க்கை வந்து ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம லைஃப்பில் வந்து நம்மளோட உயிர் எப்படி ஒரு தடவை போனால் வந்து திரும்ப வராதோ அது மாதிரி தான் வந்து நம்ம ஒரு சில இடத்துல ஒருத்தர் மேலே வைக்கிற நம்பிக்கையும் கூட அது ஒரு திருப்பு வந்து போயிடுச்சு அப்படின்னா எப்பயுமே வந்து திரும்ப லைஃப்பில் வராது. ஒரு சில பேர் வந்து நினைப்பாங்க, இப்போ ஒரு சில பேர் வந்து நம்ம ரொம்ப ஆசை ஆசையாக ஒரு வீடு கட்டியிருக்கோம், இல்லைன்னா ஒரு பைக் வாங்கியிருக்கோம், ஒரு ஸ்கூட்டியே வாங்கியிருக்கோம் டியூவில் அப்படின்னா கூட அவங்களுக்கு வந்து என்ன மற்றவங்களுக்கு தோணும் அப்படின்னா, இவளுக்கு இப்போது இது தேவையா, இது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம் இவ பண்ணது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அது பார்த்தீங்கன்னா அது பண்ணவங்களுக்கு தான் தெரியும் அந்த அந்த விஷயத்த வந்து அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு லைஃப்பில் வந்து போராடி பண்ணியிருக்காங்க. ஸோ அது பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வந்து அவங்களுக்கு சின்ன வயசு கனவாக கூட இருந்திருக்கலாம். ஸோ அதை வந்து இப்போ தான் வந்து நம்மளுக்கு திருப்தியாக நம்ம அதை பண்ணி முடிச்சிருக்கோம் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் அவங்க வந்து இருப்பாங்க. பட் ஆப்போசிட்டில் பார்க்குறவங்களுக்கு எல்லாமே வந்து இவ ஏதோ பெருமைக்கு பண்ணுறா அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிடுவாங்க ஒரே வார்த்தையில். ஸோ அப்படி வந்து லைஃப்பில் வந்து நிறைய பேர் வந்து அனுபவிச்சிருப்பீங்க. ஸோ அப்படி வந்து யாராச்சும் அனுபவிச்சிருந்தீங்க அப்படின்னா அதையுமே வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒருத்தங்களை நம்ம ஏமாத்துறதை விட அந்த இடத்துல வந்து தோற்று போயிட்டு போயிடலாம். ஸோ இப்போ தோற்று போயிட்டோன்னா கூட நம்மளுக்கு நிம்மதியான தூக்கம் வந்து கிடைக்கும். பட் ஒருத்தங்களை வந்து ஏமாற்றிட்டோம் அப்படின்னா அது லைஃப் ஃபுல்லாகவே வந்து நம்மளுக்கு ஒரு காயமாகவே மனசில் இருக்கும். என்ன இருந்தாலும் என்னைக்கா இருந்தாலும் குத்திட்டே தான் இருக்கும் மனசில். ஸோ லைஃப்பில் வந்து யாரையுமே ஏமாற்றணும்னு மட்டும் நினைக்காதீங்க. உங்களோட லைஃப்பில் எந்த ஒரு விஷயம் வந்து நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நீங்கள் ரொம்ப கோவப்பட்டு எமோஷ்னல் ஆகி நீங்கள் வந்து அந்த விஷயத்த பேசுகிறீங்களோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் நடக்கக்கூடாதுன்னு நினச்ச விஷயம் கண்டிப்பாக வந்து நடந்துடும். அதனால் வந்து ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல மட்டும் நீங்கள் வந்து எமோஷ்னல் ஆகுங்க. எந்த ஒரு விஷயம் வந்து நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து கொஞ்சம் அமைதியாகவே வந்து இருந்துருங்க. ஒரு சாதனையாளருக்கு கண்டிப்பாக பொறுமை தான் ரொம்ப முக்கியம் அப்படின்றத வந்து லைஃப்பில் வந்து தெரிஞ்சுக்கோங்க. எப்போவுமே வந்து நம்மளோட லைஃப்பில் நம்மளுக்கு மேலே ஒரு நல்ல நிலமையில இருக்கிறவங்கள பார்த்து எப்போவுமே வந்து நம்ம ஏங்கக்கூடாது. அப்படி நினச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு நம்மளை பற்றி ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்து மனசில் வந்து பதிஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு கீழே இருக்கிறவங்கள நினச்சி நம்ம வந்து எப்போவுமே வந்து தலகணமாக இருக்கக்கூடாது. எப்பயுமே வந்து நம்மளோட லைஃப்பில் நம்மளை பற்றி மட்டும்தான் வந்து ஒரு கான்சன்ட்ரேஷனோட வாழணும். அந்த லைஃப் தான் வந்து நல்லா இருக்கும். ஸோ மொத்தத்தில் யாரோடையும் உங்களை வந்து நீங்கள் கம்பேர் பண்ணாதீங்க. எப்போவுமே ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்தில் இருக்கும்போது நம்மளுக்கு அருமை தெரியாது. அது தூரமாக போனதுக்கப்புறம் தான் அதோட அருமை தெரியும். நம்ம எந்த அளவுக்கு ஒரு நல்ல கேரக்டராக இருந்தாலும் நம்மக்கிட்ட வந்து கண்டிப்பாக நடித்து பழகுறதுக்கு பாசாங்கு குணத்தில் உள்ள மனுஷங்க வந்து இருக்க தான் செய்வாங்க. ஸோ அதை எல்லாமே வந்து பொருட்படுத்தாமல் நம்ம போகிற வழி கரெக்டு அப்படின்றது நம்மளுக்கு தோணுச்சுன்னா அதுபடி போயிட்டே வந்து இருக்கணும். அதுதான் வந்து நம்மளோட லைஃப்பை வந்து ஒரு நல்ல சேஃப் ஜோனுக்கு கொண்டு போய் விடும். ஸோ இந்த மாதிரி நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் இன் சிம்மில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஒவ்வொரு விஷயமும் அது.